ஓம் சரவண பவ. Sri sesha channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வளர்பிறை சஷ்டி. இந்த வளர்பிறை சஷ்டியில் யார் யார் வழிபடலாம், எதற்காக வழிபடலாம் என்பதனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக சஷ்டி விரதம் அப்படின்னாவே குழந்தை வரம் இல்லாதவங்க வந்து இந்த விரதத்தை வந்து பண்ணும்போது கண்டிப்பாக வந்து குழந்தை வரம் கிடைக்குங்க. அதாவது பார்த்திங்க அப்படின்னா பெண்கள் வந்து காலையிலே குளித்து முடித்துட்டு செவ்வரளி பூ அப்படி இல்லைன்னா சாமந்தி பூவால் முருகனை வந்துட்டு அலங்காரம் பண்ணிக்கணும். அலங்காரம் பண்ணிவிட்டு நெய்வேத்தியமாக பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பாயாசம், அப்படி இல்லை அப்படின்னா பால் இருந்தால் கூட பால் காய்ச்சி அதில் கொஞ்சம் ஏலக்காய் தட்டி நீங்கள் சீனி போட்டு கூட நீங்கள் வந்து இந்த நெய்வேத்தியமாக படைக்கலாம். பெண்கள் வந்து காலையிலே குளித்து முடிச்சுட்டு பூஜை ரூமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சட்கோணம் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக சட்கோணம் போடணுங்க, வேறு எந்த கோலமும் போட வேணாம். சட்கோணம் போட்டு அதில் 6 அகல் விளக்கு நெய்யோ அப்படி இல்லைன்னா நல்ல நெய்யோ, ஆனால் கண்டிப்பாக ஒரே ஒரு தீபமாவது நெய்யில் இருக்கணும். நீங்கள் வந்து இந்த 6 தீபத்தை ஏற்றி ஒரு வேளை காலை அப்படி இல்லைன்னா இல்லை உங்களால் முழுவதுமே விரதம் இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் முருகப்பெருமானை குழந்தை வரம் வேண்டும் என்று கேட்டு இன்றைக்கி நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்குங்க. மாதத்தில் பார்த்தீங்கன்னா 2 சஷ்டி விரதம் வரும். ஒன்று தேய்பிறை சஷ்டி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டி. இந்த 2 சஷ்டி விரதத்தையும் நீங்கள் கடைப்பிடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விரைவில் வந்து உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். இந்த நாளை வந்து ஸ்டார்ட் பண்ண ஃபஸ்ட்லேருந்து நாங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்க இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு நாள். ஏன்னா இது வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறதுனால நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து கிடைக்கும் கண்டிப்பாக. சரிங்க, இந்த நாளில் வந்து வேறு என்ன பூஜையெல்லாம் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். வெற்றிலை தீபம் போடணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நாளில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இப்போ வெற்றிலை தீபம் எதுக்கு போடுவோம்? வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வெற்றிலை தீபத்தை போடுவோம். இது வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறதுனால நம்ம வேண்டுற வேண்டுதல் வந்து வளர்ந்துட்டே போகும். அதனால் வந்து நம்ம எதை கேட்டாலும் அதிகமாக தான் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த நாளை வந்து தவற விடாமல் உங்களுடைய வெற்றிலை தீபத்தை நீங்கள் போடலாம். வேல்மாறல் பூஜை பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த நாள்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் பூஜையை வந்து கண்டிப்பாக நீங்கள் தொடங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பூஜையை வந்துட்டு முழு பலனும் உங்களுக்கே கிடைக்கும். முருகப்பெருமானை வந்துட்டு நீங்கள் வழிபடுவதன் மூலம் உங்கள் குடும்பமும் நல்ல நிலைமைக்கு வருங்க. வேல்மாறல் பூஜையாக இருக்கட்டும், இல்லை வெற்றிலை தீபம் பூஜையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி நாள் முழுவதுமே சஷ்டி விரதம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்ல நாள் அப்படிங்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக தொடங்கலாம்.
வெற்றிலை தீபம் போடுறவங்க மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் ஹோரையில் போடணுங்க. செவ்வாய் ஹோரை டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் 6 to 7, மதியம் பார்த்திங்கன்னா 1 to 2, night பார்த்திங்கன்னா 8 to 9. இந்த டைமிங்கில் மட்டும் நீங்கள் போடுங்க வெற்றிலை தீபம் போடணும்னு நினைக்கிறவங்க. மற்றபடி நீங்கள் வந்து வேல்மாறல் பூஜையாக இருக்கட்டும், சஷ்டி பூஜையாக இருக்கட்டும், நீங்கள் எந்த நேரம் வேணாலும் நீங்கள் விரதத்தை இருந்து கடைப்பிடித்து நீங்கள் வந்து பூஜையை வந்து தொடங்கலாம். இந்த நாளை வந்து யாருமே தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப நல்ல நாள். பக்கத்தில் ஏதாவது சுப்பிரமணியர் கோயில் இருந்தாலும் நீங்கள் அங்கே போய் முருகனை வந்துட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக அவருக்கு பிடித்த மலரான செவ்வரளி மலர், அப்படி இல்லைன்னா வெள்ளை சாமந்தி, மஞ்சள் சாமந்தி, இது ரெண்டில் ஏதாவது ஒரு மலரை நீங்கள் வந்து மாலையாக கட்டி கொண்டு போய் கோயிலில் வந்துட்டு போட்டுட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றி கும்பிட்டுட்டு நீங்கள் வரலாம். வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் சத்கோணம் போட்டு 6 அகல் விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த அகல் விளக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த 6 சத்கோணம் போட்டு அகல் விளக்கு நீங்கள் ஏற்றுங்க. அப்படி இல்லை வெற்றிலை தீபம் போடணும்னு நினைக்கிறவங்க வெற்றிலை மேலே 6 அகல் விளக்கு போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் சட்கோணம் போடணும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் நார்மலாக வந்துட்டு நீங்கள் எப்படி கோலம் போடுவீங்களோ அந்த மாதிரி கோலம் போட்டு நீங்கள் உங்கள் பூஜையை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான வேண்டுதல் மட்டும்தான் பண்ணணும்னு அப்படி கிடையாது. வளர்ப்பிறை அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுனால நம்ம எது வேணுனாலுமே நிறைய நிறைய கிடைக்கும், வளர்ந்துக்கிட்டே வரும். அதனால் உங்கள் வேண்டுதல் நீங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த நாளில் நீங்கள் செய்யலாம். இப்போ ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த நாளில் செய்யலாம். தொழிலுக்கு வந்து முதலீடு போடணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நாளில் நீங்கள் பண்ணலாம். இப்படி வந்து எல்லாத்துக்கும் உகந்த ஒரு நாள் தாங்க இந்த நாள். இந்த நாளை வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நான் போடுற வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. நன்றி.